S I ஆரை ஆதரித்து அதிமுக உச்சநீதிமன்றம் சென்றது வெட்கக்கேடானது என முதலமைச்சர் சாடியுள்ளார்.
தமிழ்நாட்டில் அதிமுக எதிர்க்கட்சியாக அல்ல, உதிரி கட்சியாக கூட இருக்காது என முதலமைச்சர் ஸ்டாலின் ஆருடம் தெரிவித்துள்ளார். கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் பல்வேறு முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்த முதலமைச்சர் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திமுக பாக முகவர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேடையில் பேசிய முதல்வர் எஸ் ஐ ஆர் குறித்து குறிப்பிட்டு பேசினார்.
மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் இந்தியாவினுடைய குடிமக்கள் தான் என்று நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில, ஒரு கட்டாயத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம், தேர்தல் ஆணையம் அப்படிப்பட்ட ஒரு பெரும் சுமையை நம் மீது சுமத்தி இருக்கிறது.
தொடர்ந்து பேசிய அவர், கேரளாவில் ஆளுங்கட்சியோடு சேர்ந்து எதிர்க்கட்சியும் எஸ் ஐ ஆருக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக குறிப்பிட்டு அதிமுகவை கடுமையாக சாடினார்.
ஆனா தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி ஒன்று இருக்கு, அது எதிர்கட்சியாக இல்லை. ஆக இப்படியே போயிட்டு இருந்தா அவங்க எதிர்கட்சியாக மட்டும் இல்லை, உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
எஸ் ஐ ஆரை ஆதரித்து அதிமுக உச்சநீதிமன்றம் சென்றது வெட்கக்கேடானது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்தார்.
அரசின் தலையீட்டால் தமிழ்நாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எஸ் ஐ ஆர் பணிகள் முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார்.
ஆனால் தமிழகத்தில் இந்த எஸ் ஐ ஆர் பணி பல்வேறு மாவட்டங்களிலும், சென்னை மாநகரம், பல்வேறு மாநகராட்சியிலும் சுணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் அரசாங்கம் இதிலே தலையிடுகிறது.
எஸ் ஐ ஆர் பணிகள் குறித்து திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை பீகார் மக்கள் ஏற்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்திய கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பீகார் தேர்தலுக்கு முன்பாக எவ்வளவு விமர்சனங்களை வைத்தார்கள். எஸ் ஐ ஆர் நடைபெறுகிறது ஒரு மோசடி என்றெல்லாம் குற்றம் சுமத்தினார்கள். உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைத்திருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
திமுகவை வீழ்த்த எஸ் ஐ ஆர் திட்டம் மூலம் சூழ்ச்சி செய்யப்படுவதாக துணை முதலமைச்சர் உதயநிதி குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பெரியாரின் பெருந்தொண்டர் ராமசுப்பையா நூற்று பதினெட்டாவது பிறந்தநாள் விழாவில் பேசிய அவர், புதிதாக கட்சி தொடங்கிய தலைவருக்கு வரலாறு கிடையாது என்று தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக சாடினார்.
கட்சியினுடைய புதுசா வருகின்ற தலைவருடைய புது தலைவர்களுக்கு தலைவர்களுக்கே அங்க வரலாறு கிடையாது.
கட்சிக்கு விட்டுருங்க, தலைவருக்கே வரலாறு கிடையாது.
எஸ் I R மூலம் திமுகவுக்கு ஆதரவான வாக்குகளை நீக்க வேண்டும் என்ற சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும் என்று கூறினார்.
திமுகவுக்கு ஆதரவான இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது முடக்கணும், நீக்கணும். குறிப்பா சிறுபான்மை மக்கள், பெண்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கணும். இதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கம். இந்த சூழ்ச்சியை முறியடிக்கின்ற வகையில நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய வாக்குச்சாவடியில உங்களுடைய வாக்குகளை முதல்ல நீங்க சரி செய்யணும்.
திராவிடம் என்றால் என்ன என்று தெரியாத எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் சேர்ந்து கொண்டு திராவிட இயக்கத்தை அழிக்கும் வேலையை செய்வதாக விமர்சித்தார்.
போடி தொகுதியை திமுக கூட்டணி வசப்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக தகவல் வெளியான நிலையில் அந்த கனவு பலிக்காது என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகளுடனான ஆலோசனையின் போது முதலமைச்சர் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள போடி தொகுதியை திமுக இம்முறை கைப்பற்ற வேண்டும் என அத்தொகுதி நிர்வாகிகளிடம் அவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இதுகுறித்து மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் பதிலளித்தார்.
இல்ல சார், காங்கிரஸ் வந்து சார் சார் காங்கிரஸ் பின்னாடி வந்து அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்? அவருடைய கனவு பலிக்காது. Sir, okay sir.
Mekedatu அணை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு சரியாக தீவிரமாக ஆய்வு செய்யவில்லை எனவும் ஓ பன்னீர்செல்வம் விமர்சித்தார்.
அரசியலுக்கு வந்தவுடன் முதல்வராவது எல்லாம் சினிமாவில் தான் முடியும், அரசியலில் முடியாது என தவெக தலைவர் விஜய் குறித்து நடிகை ரோஜா மறைமுகமாக விமர்சனம் செய்துள்ளார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் லெனின் பாண்டியன் திரைப்படத்தில் நடித்துள்ள ரோஜா அந்த படம் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். அப்பொழுது அரசியல்வாதிகள் நடிக்கிறார்கள், நடிகர்கள் எல்லாம் அரசியல் செய்கிறார்கள் என்று கூறினார்.
வந்த உடனே சிஎம் ஆயிடணும், வந்த உடனே சந்த சைன் பண்ணோம்னா அது சினிமால முடியும், ரியல் லைஃப்ல முடியாது. பாலிடிக்ஸ்ல வந்தேன்னா இறங்கி உழைப்பாளி மாதிரி வேலை செய்யணும். சினிமா ஹீரோன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி, ஒரு கிங் மாதிரி, எல்லாருமே எல்லாம் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சா அவங்க வந்து உட்காந்துட்டு அது அந்த பவரோ இல்லை அந்த பேரோ அது அவங்க வந்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பாலிடிக்ஸ்ல அப்படி இல்லை.
விஜய் நேரில் சென்றதால் தான் இந்த பிரச்சனை என்று திட்டுகிறார்கள், ஆனால் அதன் பிறகு நேரில் செல்லவில்லை என்றும் திட்டுகிறார்கள் என்று கூறினார். தமிழக அரசு பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. திட்டங்களால் மட்டுமே மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாது எனவும் தேர்தலுக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு உள்ள அரசியல் சூழல்தான் தேர்தல் முடிவை முடிவு செய்யும் என்றும் நடிகை ரோஜா கூறினார்.
செங்கல்பட்டு அருகே பயிற்சி விமானம் கீழே விழுந்து சுக்குநூறாக நொறுங்கியது.
திருப்போரூர் அருகே விபத்துக்குள்ளான விமானப்படை விமானத்தின் கடைசி நிமிட வீடியோ காட்சிதான் இது. விமானப்படைக்கு சொந்தமான பிலாட்டஸ் சி செவன் ரக பயிற்சி விமானம் இந்திய விமானப்படை விமானி மூலமாக சென்னையை அடுத்த தாம்பரம் விமானப்படை தளத்திலிருந்து இயக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உப்பளம் பகுதியில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானத்தை தொடர்ந்து இயக்க முடியாததை உணர்ந்த விமானி முன்கூட்டியே பாராசூட்டை இயக்கி பாதுகாப்பாக தரையிறங்கினார். பாராசூட் மூலமாக தரையிறங்கிய விமானி இந்திய விமானப்படையினர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டார். விபத்திற்கான காரணம் குறித்து விசாரிக்க விமானப்படை உத்தரவிட்டுள்ளது.
ஈரோடு அருகே வளர்ப்பு நாய் கடித்து கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு அருகே கனகபுரம் பகுதியைச் சேர்ந்த நாகராஜின் மகன் ரமேஷ் ரங்கம்பாளையத்தில் உள்ள கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இவரது வளர்ப்பு நாயை சில தினங்களுக்கு முன்பு தெருநாய் கடித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் இருபது நாட்களுக்கு முன்பு ரமேஷை வளர்ப்பு நாய் கடித்துள்ளது. வளர்ப்பு நாய் என்பதால் சிகிச்சை எதுவும் பெறாத நிலையில் ரமேஷின் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் ரமேஷ் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் உடல்நிலை மிகவும் மோசமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வளர்ப்பு நாய் கடித்து கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த இரண்டு நாட்களாக கூடி வந்த தங்கத்தின் விலை சற்று குறைந்துள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கம் விலை கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் மேலும் நூறு ரூபாய் குறைந்தது. ஆபரண தங்கம் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் குறைந்து தொன்னூற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் தங்கம் மொத்தமாக நூற்று அறுபது ரூபாய் விலை குறைந்து பதினோராயிரத்து எழுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளியை பொறுத்தமட்டில் காலை கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் மாற்றமின்றி நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. இதனிடையே பீகார் தேர்தல் முடிவுகள் காரணமாக ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட இந்திய பங்குச் சந்தைகள் ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் எண்பத்து நான்கு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளிகளுடன் வர்த்தகம் நிறைவடைந்தது. அதேபோல தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி முப்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து புள்ளிகளுடன் வர்த்தகம் நிறைவடைந்தது.
நாமக்கல்லில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு முட்டை விலை உச்சம் தொட்டு ஐந்து ரூபாய் தொன்னூறு காசுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவின் நாமக்கல் மண்டல ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கோழி பண்ணையாளர்களிடம் முட்டை விலை நிலவரம் தொடர்பான கருத்துக்கள் கேட்கப்பட்டன. அப்போது தொடர்ச்சியாக பிற மண்டலங்களில் விலை மாற்றம் செய்யப்படுவது, சத்துணவு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியால் உள்நாட்டுச் சந்தையில் முட்டைக்கு ஏற்படும் தேவை உள்ளிட்ட காரணங்களை குறிப்பிட்டு விலை மாற்றம் செய்ய பரிந்துரைக்கப்பட்டது. இதையடுத்து முட்டையின் பண்ணை கொள்முதல் விலையானது மேலும் ஐந்து காசுகள் உயர்த்தப்பட்டு ஐந்து ரூபாய் தொன்னூறு காசுகளாக தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவால் அறிவிக்கப்பட்டது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் முப்பது காசுகள் வரை முட்டையின் விலை உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சில்லறை விற்பனையில் அதிகபட்சமாக ஒரு முட்டை ஏழு ரூபாய் வரை விற்கப்படும் நிலையில் விரைவில் அதன் விலையும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
தனியார் பேருந்துகளின் கட்டண உயர்வு குறித்து அடுத்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் முடிவெடுக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு பேருந்து ஆபரேட்டர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் டீசல் விலை உயர்வு மற்றும் இலவச பயண பாஸ்கள் உள்ளிட்டவற்றால் தனியார் பேருந்து கட்டணத்தை மாற்றியமைக்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி வி லட்சுமி நாராயணன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இதுவரை தொள்ளாயிரத்து ஐம்பது பரிந்துரைகள் வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த கோரிக்கைகளை ஆய்வு செய்வதற்கான கூட்டத்தை நடத்தி இறுதி உத்தரவு டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள் பிறப்பிக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. அரசின் உத்தரவாதத்தை பதிவு செய்த நீதிபதி வழக்கை முடித்து வைத்ததுடன் அரசு எடுக்கும் இறுதி முடிவை வரும் ஜனவரி ஆறாம் தேதி தாக்கல் செய்ய உத்தரவிட்டார்.
செல்போன், டிவி பார்த்து பெற்றோர்கள் பொம்மைகளாக மாறிப்போனதால் பல பிள்ளைகள் பொம்மைகளுடன் உரையாடி வருவதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் வேதனை தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தைகள் தின விழாவையொட்டி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது மேடையில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க திமுக தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக கூறினார். மேலும் பிள்ளைகளை பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
சஜஷன்ஸை பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க. வீட்டில் ஒரு டிவி வாங்க போறீங்களா, ஒரு டூ வீலர் வாங்க போறீங்களா, இல்லை பிள்ளைங்க வேற ஸ்கூலில் சேர்ந்து ஆசைப்படுதா, அந்த பிள்ளைங்களோட சஜஷனை கேளுங்க. நான் சொல்றதை நீ செய்ய அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இன்னைக்கு பிள்ளைங்களோட நிறைய உரையாடுங்க. பிள்ளைங்கள்ட்ட உரையாடாமல் வீட்டில் உட்காந்து மொபைல் ஃபோனையும் டிவியையும் பார்த்து பார்த்து நீங்கள் பொம்மையானனால தான் பிள்ளைங்க பல பிள்ளைங்க பொம்மையோட உரையாடிட்டு இருக்காங்க இன்னைக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு. தயவு செய்து அதை உணரக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம்.
மருத்துவம், பொறியியல் போன்று இசை, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளை தேர்ந்தெடுக்கும் குழந்தைகளுக்கு பெற்றோர் துணை நிற்க வேண்டும் எனவும் அன்பில் மகேஷ் கேட்டுக் கொண்டார்.